இப்படி தான் இருக்கார் உள்ளே எடுக்க ஒரு தெரில உள்ளே எடுக்க விட்டா நான் எடுக்கிறேன் உள்ள கருப்பனசாமி சரி அங்கே அப்படியே போவோம் அங்கே சாமி இது இருக்குது உள்ளே தரிசனெலாம் பண்ணிவிட்டேன் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு அங்கு அப்படியே போ என்ன அந்த டொனேஷன் பண்ணால் இதில் இந்த ஸ்கேனர் பண்ணி பண்ணிக்கலாம் வைப்போம் நல்ல பெரிய கோவில் தான் நாங்கள் அப்படியே போவோம் இது உள்ள ஒரு சிவன் இருக்கார் அந்த கோயிலோட வரலாறு என்ன சொல்கிறது விட நீங்கள் இதுதாங்க லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்படியே தான் நல்ல பெரிய கோயிலுங்க சூப்பர் கோயில் கண்டிப்பாக அந்த பக்கம் பழனி வந்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணாதீங்க மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அந்த கோயில் வரலாறு